வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 03 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. பட் நாலாம் நம்பர் நம்ம கணக்கில் வந்துச்சு இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுத்தோன்னா போன வாட்டி இப்போ எட்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் நாலு நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். போன மாதம் வந்து நமக்கு 803 அப்படின்னு ஆடிருந்தாங்க. இதுதான் நமக்கு போன மாதம் ஃபஸ்ட்டில் நமக்கு என்ன கம்பெனி ஆடிருந்தா அக்ஷயா கம்பெனிக்காரங்க ஏகே வந்து நமக்கு தான் ஆடிருந்தாங்க. இந்த மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஏகேல வந்து போன மாதம் ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர் வந்து ஏகே நமக்கு வந்து 803 அப்படின்னு நம்பர் ஆடிருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரா போன மாதம் ஃபஸ்ட்டு. இந்த மாதம் ஃபஸ்ட்டு ட்ரா வந்து நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய ஃபஸ்ட்டு. இதுலேயும் அதே சேம் நம்பர் பாருங்கள், மூணாம் நம்பரையும் அதே மாதிரி ஜீரோவையும் திரும்ப கொடுத்துட்டாங்க. அதே தான் நம்ம சொன்னோம். கண்டிப்பாக நாலாம், அதாவது எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இதை சொன்னோம். கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடிருக்காங்க. ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு காந்தி ஜெயந்தி. அதனால் நமக்கு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி இல்லை. அக்டோபர் 3ஆம் தேதி வந்து நமக்கு என்ன இருக்குன்னா காருண்யா ப்ளஸ் 541வது குழுக்கள். இந்த குழுக்கள் நம்ம எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் நாளைக்கு ஒரு டபுள்ஸ் நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துவோம். சரிங்களா? டபுள்ஸும் வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காருண்யா ப்ளஸ் போன வாரமே நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போன வாரமே நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் டபுள்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாரத்தில் நம்ம கணக்கு பிரகாரம் 904ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து 757ன்னு கொடுத்தாங்க டபுள்ஸு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் காருண்யா ப்ளஸ்னுடைய 541வது குழுக்கள். இந்த குழுக்களில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக கிடைக்கிது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு 6ஆம் நம்பர் வருது. ஏன்னா 0க்கு 6ங்கிறது எப்பயுமே எவர் கிரீன் நம்பர். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே 0 வந்துச்சுன்னா மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் தான் வரும். இப்படி 6ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். இது முதல் ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 0க்கு 6ங்கிறது எப்பயுமே எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பரு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு என்ன வருது அப்படின்னா அதே மாதிரி பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸ் வந்திருக்கு. காருண்யா ப்ளஸில் போன வாரமே நமக்கு 904ன்னு கொடுத்தாங்க. அதை நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம இந்த வாரமும் கொண்டு வரோம். 904ங்கிறது நம்ம கொண்டு வராங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். எதுக்குங்க ரெண்டாம் நம்பர்னால் 4க்கு 2, 0க்கு 6, 4க்கு 2. செம்மையாக ஒரு மெத்தடு, செம்மையான ஒரு நம்பர். சரிங்களா? ஏன்னா இப்படி தான் ஆடுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் தான் இங்கே காருண்யா ப்ளஸில் ஆடுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் ஆட மாட்டாங்க. 0க்கு 6ங்கிறது சும்மா நச்சுன்னு இருக்குது. அதே மாதிரி 4க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, நச்சுன்னு இருக்குது. செம்மையாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே நம்ம போட்ட கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் சொன்னேன் நான். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டாக 0க்கு 6, எக்ஸாக்டாக 0 4க்கு 2ங்கிறது எப்பயுமே எவர் கிரீனாக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நம்பர் தான், வேறு நம்பர் இல்லை. சரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அப்படியே வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு 3ஆம் தேதி இல்லையா? அப்போ வந்து 541ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நேர் ஆப்போசிட் நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் வருது. நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருதுன்னா 0க்கு 6ங்கிறது எப்பயும் வரக்கூடிய நம்பர் அதே தான் வருது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆடினா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆறாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா 0க்கு 6 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்க நம்பர் தான். எப்பயுமே ரெகுலராக வரக்கூடிய நம்பர் தான் இது, மாற்றம் இல்லை. சரிங்க, அதனால் அந்த கணக்குலேயே நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். சரி, நம்ம எடுத்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ் வருது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு ஓப்பனாக சொல்லக்கூடிய நம்பர் தான் மூணாம் நம்பர் தான். எனக்கு என்னமோ மறுபடியும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்ட்லேயே கிடைக்கணும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. என்னுடைய அசப்ஷன் பிரகாரம் நமக்கு ஏ மறுபடியும் வந்து பி போர்ட்லேயே வந்து நமக்கு மூணாம் நம்பர் கிடைக்கணும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நான் போட்ட வரைக்கும் நான் எப்படி போட்டாலும் மூணாம் நம்பர் தான் சி போர்டில் வந்து உட்காருது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எது வருதா அப்படின்னு. இந்த சி போர்டு வந்து உங்களுக்கு பேசிக்காக இல்லைங்க. நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கணக்கு எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் எப்படியாச்சும் உங்களுக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா, நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 0 43க்கு கொஞ்சம் அளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் மூணாம் நம்பர். ஏன்னா ஒரு நம்பர் வச்சாங்கன்னா திரும்ப வைப்பாங்க. அதே மாதிரி போன மாதம் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் நிறைய வச்சாங்க இல்லையா சி போர்ட்லேயே. அதே மாதிரி இந்த வாரம் மூணாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, ஒரு ரெண்டு ட்ராவாவது வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மூணாம் நம்பர் நம்ம கணக்குலேயும் வருது, மேபி வைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துன்னு எடுத்து வைக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது முதல் ப்ரையாரிட்டி. அதாவது 623ங்கிறது நமக்கு முதல் ப்ரையாரிட்டியாக கொடுக்குறோம். செகண்ட் வரல அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறேன்னா ஏ போர்டு வந்து நம்ம 9 நம்பர் பெரிய நம்பர் எதிர்பார்க்குறோம். என்ன காரணம்னா மறுபடியும் வந்து 0க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. எப்பயுமே 0 வந்தால் 9 வந்துடும், 9 வந்தால் 0 வந்துடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேக்ஸிமம் 0க்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 6 9 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, இதை விட சின்ன நம்பருக்கு போகணுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர், அதே மாதிரி 1ஆம் நம்பர் 0க்கு வரக்கூடிய நம்பர். இது வந்து எப்பயுமே பேசிக்காக வரும். இதோட பவர் அப்படியே வரும். சரிங்களா? இதோடைய பவர் வந்து நமக்கு அப்படியே மறுபடியும் 0க்கு வரும். 0க்கு என்ன வரும், 1ஆம் நம்பர், 0க்கு இன்னொரு நம்பர் 4ஆம் நம்பர், இப்படி தான் வரும். சரிங்களா? இங்கே வந்து பெருசு வந்துச்சுன்னா அதே மாதிரி சிறுசும் வரும். அதை கணக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர் எனக்கு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வந்துருச்சு இல்லையா. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரெண்டாம் நம்பருக்கு அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் இருக்கும். இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் இருக்குது. ஏங்க இந்த ரெண்டு நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரையல் நம்பரே வந்து 7 5 7 தான் ஆடினாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு மாதிரி ஒரு 7ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா 2ஆம் நம்பராக இந்த இடத்துல மேட்ச் ஆகிரும். புரியுதுங்களா?
அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் 4க்கு 7, 4க்கு 2ங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதனால தான் அந்த நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 69ங்கிறத ஏ போர்ட்லையும் 69ங்கிற ஏ போர்ட்லையும் பி போர்டில் வந்து 2 7ங்கிற மாதிரியும் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த கணக்கு வந்து அமையுது. அது மாதிரி உங்கள் கணக்கில் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 1 வந்தால் மூணாம் நம்பர் வந்துடணும். ஏங்க திரும்ப மூணாம் நம்பரை கொடுக்குறீங்கன்னா காரணம் இருக்குது. ஏன்னா போன மாதம் பூராமே நமக்கு ஆறாம் நம்பராக வச்சு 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 சாரி அஞ்சாம் நம்பராக வச்சு வச்சு நமக்கு அதிகபட்சமாக ஆடிட்டு இருந்தாங்க. அதே சேம் நம்பர் தான் நமக்கு இந்த மாதத்தில் மூணாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது போக நான் இன்னும் ஒரு ட்ரா மட்டும் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக பேட்டர்ன் கெஸிங் அமையும். அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள். சரிங்களா? அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் என்ன கணக்கில் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா சி போர்டில் தான் எனக்கு ஒன்றாம் நம்பர் வரணும் அப்படின்னு தோணுது. ஏன் ஒன்றாம் நம்பர்னால் 3க்கு 1ங்கிறது எப்போயுமே ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அந்த மாதிரி மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வந்தால் கூட நாளைக்கு ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து இந்த மாதம் போன மாதம் பூரா கொஞ்சம் கூட எடுக்கவே இல்லை. அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டில் எடுக்கவே இல்லைங்கிறது தான் நம்ம நிதர்சனமான உண்மை. ஏன்னா போன மாதம் ஒன்றாம் நம்பர் வந்து அதிகமாக ஆடவே இல்லை. பி போர்டில் வந்து எப்போ ஆடுனாங்கன்னா ஒரு 10-15 ட்ராவுக்கு முன்னாடி ஆடினாங்க. அதுலேயும் சி போர்டில் ஆடிக்காங்களான்னு கேட்டால் சி போர்டில் ஆடவே இல்லை. சரிங்களா? சி போர்ட்லேயும் ஒரு 10 ட்ராக்கு மேலே ஆடவே இல்லை. அதிகபட்சமாக ஆடாமல் நிற்கிற நம்பரில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா போன மாதத்தில் ஏ போர்டில் சுத்தமாக கிடையாது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரே ஒரு டைம் வச்சாங்க. அதே மாதிரி ஏ போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு ஒரே ஒரு டைம் வச்சாங்க. பி போர்டில் ஒரு டைமும் அதே மாதிரி சி போர்டில் ஒரு டைம் தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை. சி போர்டே பெண்டிங் நம்பர் தான். சி போர்டே கிட்டத்தட்ட ஒரு 11 எத்தனாம் தேதி வச்சாங்க, 18ஆம் தேதி வச்சாங்க ஒன்றாம் நம்பர் சி போர்டில். அதே மாதிரி பி போர்டில் எப்போ வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 20ஆம் தேதி வச்சாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை. அதுக்கு முதல்ல வச்சுருக்காங்களான்னா அதுக்கு முதல்ல 312ன்னு ஒரு டைம் வச்சாங்க. அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை. அப்போ ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா இங்கே 0 வந்துருச்சு இல்லையா? 0 வந்துருச்சு. 0 வந்துருச்சுனால நமக்கு ஒரு அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆயிரும். அதனால தான் 0 வரக்கான அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுக்க முழுக்க காருண்யா ப்ளஸ்ஸு. அக்டோபர் 2 உங்களுக்கு காந்தி ஜெயந்தி, அது வராது. அடுத்தது வந்து 50-50 கிடையாது. 50-50க்கு பதிலாக தான் நமக்கு உங்களுக்கு என்ன வருதுன்னா காருண்யா ப்ளஸ்ஸு 541வது குழுக்கள். சரிங்களா? அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுங்க. ஏன்னா இது காருண்யா ப்ளஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.